ஒரு அற்புதமான மஜ்லிஸ், குர்ஆனுடைய தீனுடைய விளக்கத்தை பெறுவதற்காக ஆண்களுக்கு பல வழிகள் இருக்கின்றது. ஜும்மாவுடைய பயான் இருக்கின்றது, பல இடங்கள்ல பயான் நடத்துறாங்க, அதை கேட்குறாங்க. ஆனால் பெண்களுக்கு என்ற ஒரு மஜ்லிஸ் தேவை என்ற மிகப்பெரிய ஒரு கவலையில் தான் பெண்களையும் இங்கே அமர வைக்கப்பட்டிருக்கின்றது. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மஜ்லிஸ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தும் கூட. நீங்கள் புகாரியுடைய ஹதீஸை எடுத்து பார்த்தால் பெண்கள் எல்லாம் சேர்ந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே, எப்பொழுதுமே நீங்க ஆண்களுக்கு பயான் செய்றீங்க, ஆண்கள் தீனுடைய விளக்கத்தை அதிகமா கேட்கிறாங்க, எங்களுக்கு கேட்க முடியல, நாங்க வீட்டில் இருக்கிறோம், அதனால எங்களுக்கு கேட்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு செய்யுங்கன்னு சொன்னப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாரந்தோறும் வியாழக்கிழமை பெண்களுக்கு ஏற்பாடு செஞ்சாங்கன்னு புகாரில ஹதீஸ் இருக்குது. அப்ப நபியுடைய சுன்னத்தில் முக்கியமா இந்த மஜ்லிஸ்ல பெண்கள் மிக மிக அவசியமாக கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஆண்கள் மக்ரிப் தொழுகை வராங்க, அல்லாஹ்வுடைய பேரெல்லாம் வந்து உட்கார்ந்துருவாங்க, வந்து உட்கார்ந்து இன்ஷா அல்லாஹ் சிறப்பாக கேட்பான். பெண்களுக்கு பல அலுவல்கள் பல வேலைகள் ஏதாவது குறுக்கிட்டு வந்துடும். அதெல்லாம் தவிர்த்து அதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வைத்து விட்டு அல்லாஹ்வுக்காக இந்த மஜ்லிஸுக்கு வர வேண்டும். இது நபியுடைய சுன்னத்தும் கூட என்று சொன்னால், கண்ணியமிக்க சகோதரிகளே, இன்று பெண்களுடைய நிலை நான் சொல்கின்றேன் என்று வருத்தப்பட வேண்டாம். ஒரு காலகட்டத்திலே நம்முடைய வீடுகள் எல்லாம் நூல் நிலையங்களாக, இஸ்லாமிய மார்க்க அறிவு பெட்டகங்களாக இருந்த வீடுகள் எல்லாம் இன்னைக்கு தேட்டரா மாறிக்கிட்டு இருக்குது. எங்க வீட்டுல நீங்களே மனசை தொட்டு சொல்லுங்க, உங்க எத்தனை பேர் வீட்டுல குர்ஆன் தர்ஜுமா இருக்குது, எத்தனை பேர் வீட்டுல இஸ்லாமிய புத்தகங்கள் இருக்குது? ரொம்ப கவலைக்கிடமான விஷயம் என்னன்னா, இந்த ஊர்ல ஒரு குப்பை தொட்டியில முழு குர்ஆன் கிடக்குது. நான் பதறி போயிட்டேன், பார்த்துட்டு பதறி போயிட்டேன். முழு குர்ஆன் அப்படியே குப்பையில கிடக்குது. அது பாதி கரையா அரிச்சு யாசின் கிதாபுகள், இன்னைக்கு ஈஸ்வர சவாபுக்கு நிறைய யாசின் கிதாபு கொடுக்குறான். அந்த யாசின் கிதாபுகள் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு பையன் இஸ்லாமிய புத்தகமா கொண்டு வந்து பள்ளிவாசல் வச்சுட்டு போயிட்டான். இதெல்லாம் எங்க வீட்டுல தேவையில்லாம இருக்குதுன்னு சொல்லி இப்ப நடந்தது. அப்ப எவ்வளவு பின்தங்கிய நிலையில இருக்கிறோம்.
கண்ணியமிக்க சகோதரிகளே, ஒரு காலகட்டத்தில் வீட்டு உள்ளார பூந்ததுமே இஸ்லாமிய புத்தகங்கள் இருக்கும். அப்ப முன்னாடி வரவங்க என்னன்னு சொன்னா அந்த புத்தகங்களை எடுத்து படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, பேசுவாங்க, பல விஷயங்கள் பேசினாலும் புத்தகங்கள் படிப்பாங்க. அந்த புத்தகங்களை எடுத்துட்டு போய் வீட்டுல வாசிப்பாங்க, பல மார்க்க விஷயங்கள் தெரிந்து கொள்வார்கள். ஆனால் இன்னைக்கு பார்த்தேன்னு சொன்னா ஒவ்வொரு வீட்டிலும் தேட்டராக போட்டி போட்டு டிவி வாங்கி வைக்கிறான். 24 இன்ச்சு டிவி, 44 இன்ச்சு டிவி. ஏன் நேற்று ஒருத்தர் என்னுடைய நண்பர் சொன்னாரு, நான் வந்து சும்மா ஒரு செய்தி பார்க்கறதுக்காக ஒரு சின்னதா எல்இடி டிவி வாங்கி வச்சிருக்கேன் எடுத்து. அதை இன்னொருத்தர் ஒரு மனுஷன் வீட்டுக்கு வந்தவர், அவர் ஒரு நல்ல மனிதர் தான். ஏப்பா இவ்வளோக்கும் இத்தனை போன டிவி வச்சிருக்கிற, இதுல உனக்கு ஒன்றும் அந்த அளவுக்கு தெரியாதே, அதனால ஒரு 44 இன்ச்சி நல்ல பெருசா வாங்கி வைக்கலாம்ல சொல்லி கேட்டாங்க. நான் சும்மா அதிகப்படியான பேசலை. இன்னைக்கு போட்டி போட்டு ஒவ்வொரு கூடங்களும் வீட்டுல உள்ள பூந்ததுமே அந்த டிவி, அந்த சோபா, அதுக்கு நேரா ஒரு சோபா, அந்த டிவி, அதுதான் அவங்களுக்கு ஒரு பெரிய பெருமையாக இருக்கின்றது. கண்ணியமிக்க சகோதரிகளே, இன்னைக்கு காலையில இது கிட்டத்தட்ட அசலிருந்து தொடங்கி இசா வரை 11 மணி வரை பல சீரியல்களை பார்த்து பார்த்து என்ன நிலைமைக்கு வந்துருச்சு தெரியுமா சமுதாயம்? நீங்களே சிந்திச்சு பாருங்க. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த டிவி கிடையாது, இந்த மொபைல் போன் கிடையாது. வாழ்க்கை நல்லா இருந்துருச்சு. கணவன் மனைவி வாழ்க்கை விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையோடு கண்ணியத்தோடு கணவனுக்கு கட்டுப்பட்ட ஒரு வாழ்க்கை. நான் எந்த பெண்களையும் குறை சொல்லலை. ஒரு கட்டுப்பட்ட வாழ்க்கை. தன்னுடைய மகள் தாய் வீட்டுக்கு, அந்த மாமியார் வீட்டுக்கு போனா கூட நல்ல உபதேசங்களை, வாழ்க்கைன்னா அப்படிதான் இருக்கும், ஏற்ற தாழ்வுகள் இருக்கும், அதை நீ சரி செஞ்சுக்கணுமா, அதை விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையோடு உன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக்கொள் என்று சொல்லக்கூடிய காலம் போய் இன்னைக்கு சீரியல்கள் எல்லாம் முன்மாதிரியாக வழங்கியிருக்கு. எப்படி புருஷன்ட்ட சண்டை போடுறது, எப்படி மாமியார்ட்ட சண்டை போடுறது, எப்படி நாத்தனார்ட்ட சண்டை போட்டு வீட்டை விட்டு துரத்துறது. கண்ணியமிக்க சகோதரிகளை, யாரையும் நான் குறை சொல்லவில்லை. நாளுக்கு நாள் தலாக்கு குலாவுடைய பிரச்சனை அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. பயமா இருக்குது. ஒவ்வொரு மஹல்லாவுடையும் அதிகமான மனுக்கள், தலாக்குடைய குலாவுடைய மனுக்கள் குவிந்து கொண்டிருக்கின்றது. காரணம் என்னவென்றால், நமக்கு குர்ஆனுடைய விளக்கம் தெரியாது, மார்க்க சட்டங்கள் தெரியாது, விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை தெரியாது, பெரியவர்களுடைய மரியாதை தெரியாது, சொந்த பந்தங்களை அனுசரித்து வாழக்கூடிய அந்த ஒரு நல்ல பண்பாடு தெரியல. இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு மோசமான சூழ்நிலை. இன்னைக்கு எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வாரந்தோறும் மசாயில்களை சொல்லணும்னு சொல்லிதான். இன்னைக்கு முதல் கூட்டமா இருக்கிறதுனால பெண்கள் அவசியமா எந்த அளவுக்கு இதுல கலந்துக்கணும்ங்கிறதுக்காக சொல்ல வரேன். உங்களுக்கு தஃசீர் தெரியும், என்று சொன்னால் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ் ஹுதல் லில் முத்தகீன். நீங்க குர்ஆனை திறந்து பாருங்க, ஹுதல் லில் முத்தகீன், இது முத்தகீன்களுக்கு நேர்வழி காட்டும் என்று அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வுடைய வாக்கு பொய்யாகாது. நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் குர்ஆன் எடுத்து கையில கொடுத்துட்டீங்கன்னா வாழ்க்கை இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா நல்லா இருக்கும். ஈமான் நாளுக்கு நாள் வளர்ந்தோம். பிரான்ஸ்ல ஒரு பெண்மணி அவங்க இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. அவங்கள்ட்ட பேட்டி கண்டாங்க, நீங்க ஏன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டீங்கன்னு கேட்டதுக்கு அந்த பெண் சொன்னாங்க, நான் குர்ஆன் இஸ்லாமியர்களுக்கு வைத்திருக்கக்கூடிய அந்த குர்ஆனை நான் தினந்தோறும் படிச்சுக்கிட்டே வந்தேன். அந்த குர்ஆன்ல ஒரு இடத்துல பார்த்தேன்னு சொன்னா, ஃபஅஸல்லஹும ஷைத்தானு அன்ஹா ஃபஅக்ரஜஹுமா மிம்மா கானா ஃபீ என்று ஒரு இடத்துல குர்ஆன்ல முதலாவது ஜுசுலையும் வருது, எட்டாவது ஜுசுலையும் வருது இந்த ஆயத்து. நான் இதை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அந்த ஆயத்துல நின்றுட்டேன். என்னன்னு சொன்னா, நான் பைபிள்ல அதே போன்று மற்ற எத்தனையோ நூல்கள் படிச்சிருக்கிறேன். அதெல்லாம் பார்த்தேன்னு சொன்னா, ஹவ்வா என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஏவாள் என்ற அந்த பெண்மணி அந்த ஆதம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஆணை சருகச் செய்தார், கெடுத்து அவரை சுவர்க்கத்தை விட்டு வெளியாக்குனது ஒரு பெண்ணு தான் சொல்லி இருந்துச்சு. ஆனா குர்ஆன் நான் எனக்கு ரொம்ப நாளா முதல் முதல்ல வழிகேட்டுக்கு ஒரு பெண்ணு காரணமா, ஒரு பெண்ணு தான் காரணமா இருந்திருக்காளா சொல்லி எனக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்துகிட்டே இருந்துச்சு. நான் குர்ஆனை படிச்சப்பதான் தெரிஞ்சிச்சு, ஆதம் ஹவ்வா ரெண்டு பேரையுமே ஷைத்தான் வழிகெடுத்தான். அப்ப ஒரு ஆணை வழிகெடுத்தது பெண் இல்லை, அந்த ரெண்டு பேரையுமே வழிகெடுத்தது ஷைத்தான் என்ற ஒரு மூணாவது ஒருவன் தான் என்பதை குர்ஆன் சொல்லிச்சு. எனக்கு கொஞ்சம் மனசுல ஒரு திருப்தி வந்துச்சு. அப்ப குர்ஆன் சொல்வதுதான் உண்மை என்பதை ஏற்றுக்கொண்டேன், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் என்று அந்த பெண்மணி சொன்னான். இன்னைக்கு குர்ஆனை விட்டதுனால எவ்வளவு பெரிய பாதிப்பு தெரியுமா கண்ணியமிக்க சகோதரிகளே? இன்னைக்கு பார்த்தேன்னு சொன்னா பெண்கள் ரொம்ப ரொம்ப சமுதாயத்துல முக்கியமானவங்க. இன்னைக்கு மதரசாவுல பிள்ளைகள் குறையதுக்கு காரணம் ஆண்கள் இல்லை, பெண்கள் தான் காரணம் இல்லையா? ஏனென்று சொன்னால் வல் மர்அத்து ராஇயத்துன் ஃபீ பைத்தி ஸௌஜிஹா வ மஸ்ஊலத்துன் அன் ரஅயத்திஹி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு பெண் கணவனுடைய வீட்டுடைய உடைமைகளுக்கும் அவனால் பெறப்பட்ட குழந்தைகளுக்கும் அவள்தான் பொறுப்புதாரி. அதை பற்றி அவள் விசாரிக்கப்படுவார். பெண்கள் இருக்கின்றார்களே, குழந்தைகளுடைய முதல் பள்ளிக்கூடம் தாயின் மடி என்று சொல்வார்கள் இல்லையா? அப்ப பெண்கள் எப்படி சரியானால்தான் அந்த குடும்பம் சரியாகும். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் வழிகெட்டவன், அல்லாஹு தஆலா அந்த வெள்ள பிரளயத்தில் அடிச்சுட்டு போனதாக குர்ஆன் பேசுது. அந்த ஆயத்துடைய தஃசீர்ல பேசுவாங்க, ஏன் அந்த அவன் ஒரு நபியுடைய மகன் நரகவாதியாக அல்லாஹ்வுடைய விரோதியாக மாறியதற்குரிய காரணம் என்ன? ஒரு நபியுடைய மகன், அல்லாஹ்வுடைய நபியுடைய மகன் இல்லையா, 950 வருடங்கள் உழைப்பு செய்து தன்னுடைய மகனை நேர்வழிக்கு கொண்டு வர முடியல. அங்க எழுதுவாங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி காஃபிர். அதற்கு பிறகு வெள்ள பிரளயத்திற்கு பிறகு திருமணம் முடிச்சாங்க. அதற்கு பிறகு சந்ததிகள் வளர்ந்துச்சு, மூமினான பெண்கள். அதற்கு முன்னால் உள்ளதை வரலாறு பேசுகிறது. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி காஃபிராக இருந்ததின் காரணமாக அந்த பெண்ணை விட்டு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் விலகி விட்டார்கள். இருந்தாலும் பிள்ளை என்பது தாயை சார்ந்ததாகவே இருக்கும். தந்தை அந்த அளவுக்கு ஒட்ட மாட்டாங்க, தாயை சார்ந்ததாகவே இருப்பார்கள். எனவே அந்த தாய் காபிராக இருந்ததின் காரணமாக பிள்ளை வழிகெட்டு போய்விட்டான். அப்ப தாய் என்பவர்கள் எவ்வளவு முக்கியமானவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் மர்அத்து இதா ஸல்லத் ஹம்ஸஹா, ஒரு பெண்மணி ஐங்கால தொழுகையை பேணுதலான முறையிலே தொழுது, வசாமத் ஷஹரஹா, ரமலானுடைய நோன்புகளை நோற்று, வஅதாஅத் ஃபர்ஜஹா, தன்னுடைய கணவனுக்கு, வஅதாஅத் ஜௌஜஹா, தன்னுடைய கணவனுக்கு வழிபட்டு, வஹஃபிலத் ஃபர்ஜஹா, தன்னுடைய மர்ம உறுப்புகளை பாதுகாத்துக் கொண்டால், தத்ஹுலுல் ஜன்னத்தை ஐ ஷாஅ பிபாபில் ஜன்னah. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த பெண்மணி, இந்த நான்கு விஷயங்கள், ஒரு பெண்மணி சரியான முறையிலே ஐங்கால தொழுகையை பேணுதலான முறையிலே தொழுது, ரமலான் மாதம் நோன்பு நோற்று, தன்னுடைய கணவனுக்கு வழிபட்டு, தன்னுடைய மர்ம உறுப்புகளை பாதுகாத்துக் கொண்டால், அந்த பெண்மணி தன் நாடிய வாயில்லை, சுவர்க்கத்துக்கு 8 வாசல் இருக்குது, 8 வாசல்ல எந்த வாசல் வழியாகவும் அவர் சுவர்க்கம் செல்வார் என்று பெருமானார் சொன்னார். பெண்கள் என்பவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. ஆண்களை விட உங்களுக்கு கண்ணியம் அதிகம் இஸ்லாத்துல. இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் அதுதான் நிலைமை. தமிழ்நாட்டிலையும் பார்த்தேன்னு சொன்னா பெண்களுக்கு தான் முன்னுரிமை. பெண்களை கவர் பண்ணா ஓட்டு வாங்கிடலாம்னு சொல்லி தமிழ்நாடு அரசே முடிவு பண்ணி ஃப்ரீ பஸ் விட்டுருச்சு, மாசம் மாசம் 1000 ரூபாய் தருது. ஆண்களுக்கு ஒன்றும் கிடையாது. அப்ப ஆண்கள் என்பவர்கள் அடுத்த கட்டத்தால் தள்ளப்பட்டார்கள், பெண்கள் முன்னுரிமை கொடுக்கப்படுகிறார்கள். அப்ப சமுதாயம் விளங்கிருச்சு, பெண்களை முன்னால் கொண்டு வந்து அவர்களை சரி செய்து விட்டால், அவர்களை சரியாக்கி விட்டால் எல்லாமே கிடைச்சிரும் வந்தான். அப்ப பெண்களாகிய உங்களுக்கு சமுதாயத்தில் எவ்வளவு கண்ணியம் தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு சஹாபி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நான் தாய் தந்தை ரெண்டு பேர்ல யாருக்கு நான் அதிக கட்டுப்படுவதற்கு உரிமை பெற்றவன், யார் அதிகமா நான் யாருக்கு உபகாரம் செய்யணும் சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உம்முக்கன்னு சொன்னாங்க. உன் தாய் தான். தாய் தந்தை ரெண்டு பேர்த்துல யாருக்கு அதிகமா நான் உபகாரம் செய்ய நான் கடமைப்பட்டவன் என்று கேட்ட பொழுது உன்னுடைய தாய் என்று சொன்னார்கள், உம்முக்க. சும்மா கால அவர் மீண்டும் கேட்கிறாரு, அடுத்தது யாருக்குன்னு கேட்டப்ப உம்முக்கன்னு சொன்னாங்க. மீண்டும் கேட்டாரு அந்த சஹாபி கேட்டாங்க, பின்னர் யாருக்கு? உம்முக்கன்னு சொன்னாங்க. மூணு தடவையும் தாய் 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 என்று சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான்காவது தடவை தான் அபூக்கன்னு சொன்னாங்க, உங்களுடைய தந்தை என்று சொன்னார்கள். அப்ப தாய்க்கு இஸ்லாம் எந்த அளவிற்கு முதலிடம் கொடுக்குது. இன்னைக்கு சமுதாயத்தில் நடக்கக்கூடிய எல்லாவித நிகழ்வுகளுக்கும் நல்ல காரியங்களுக்கும் சொல்றேன், தாய்மார்கள் தான் காரணம். இன்னைக்கு பிள்ளைகள் நல்ல ஓதுறாங்க, ஒழுக்கத்தோடு நடக்கிறாங்க, ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் நல்ல முறையில நடக்கிறாங்கன்னு சொன்னா அதுக்கும் நீங்க தான் காரணம். தவற தப்பா நினைச்சுக்க வேணாம். ஒரு பிள்ளை தரிகட்டு போதே, வழிகட்டு போதே, ஈமான விட்டு வெளியேறுது, மாட்டார்களோடு ஓடி போகுதுன்னு சொன்னா கோச்சிக்க வேணாம், அதுக்கு நீங்க தான் காரணம், தாய்மார்கள் தான் காரணம். ஏன்னா பிள்ளைகளுடைய ஒவ்வொரு அங்க அசைவுகளும் தாய்மார்களுக்கு தெரியும். தாய்கிட்ட தீன் இருந்தா பிள்ளைகிட்ட கண்டிப்பா தீன் இருக்கும். நீங்களே நினைச்சு பாருங்க, ஒரு காலகட்டத்துல என்ன தாய்மார்கள் பெண் பிள்ளைகளை எப்படி வளர்ப்பாங்கன்னு சொன்னா முழு பரதாவோடு, குருகுல் பாலிகா என்று சொல்லுவாங்கல்ல, அந்த அந்த வயசுக்கு வர்றதுக்கு நெருக்கிட்டாவே, ஒரு 9 வயசு நெருக்கிட்டாவே அவங்களுக்கு முழு பர்தா போட்டுருவாங்க. அவங்கள அங்கே எட்டி பார்க்காதே, அவன்கிட்ட பேசாதே, அங்க திரிக்காதே, அங்க போவாதே, இப்படியே கட்டுப்பாடோடு வளர்த்தாங்க. அதனால அந்த பெண் பிள்ளைகள் ஏன்னா யார்ட்டையும் பேசுறதுக்கு துணிஞ்சு பேசுறதுக்கு பயப்படுவாங்க. ஒரு கட்டுப்பாட்டோடு, ஒரு நல்ல ஒரு கொள்கை கோட்பாட்டோடு வளர்ந்தாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தேன்னு சொன்னா அந்த அந்த கட்டுப்பாடு இருக்குதா? கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன். அப்ப அந்த பெண் பிள்ளைகள் வழிகட்டு போறதுக்கு காரணம் யாரு? எனவே தாய்மார்களே, சொல்கிறேன் என்று வருத்தப்பட வேண்டாம். இந்த கிளாஸுக்கு நீங்க ரொம்ப முக்கியமா வரணும். உங்களுக்குரிய முக்கிய ஏற்பாடு தான். அதுக்காக ஆண்களை வர வேணாம்னு நான் சொல்லலை. ஆண்களுக்கு பல சூழ்நிலைகள். இன்னைக்கு பெண்களுக்கு இஸ்லாத்தை கத்துத்தரங்கிற பேர்ல மொபைல் போன்ல ரெண்டு பெண்கள் பேசுறாங்க, இஸ்லாமிய விஷயங்களை பேசுறாங்க. அது ஒரு சின்ன விஷயம் சொல்லி முடிச்சிடறேன். அதுல நான் அன்னைக்கு யதார்த்தமா பார்க்கிறேன், யூடியூப்ல பார்த்துட்டு வரேன். அதுல ஒரு பெண்ணு இன்னொரு பெண்ணு முழு பர்தாவோட வருது. எவ்வளோ எவ்வளோ இஸ்லாத்துக்கு மாற்றமான விஷயங்களை இஸ்லாத்துடைய போதனைகள் போலயே கொண்டாந்து உள்ள திணிக்கிறாங்கிறதுக்காக சொல்ல வரேன். இஸ்லாமிய விஷயங்கள் பேசுவதை போன்று ரெண்டு பெண்ணு, ஒரு பெண் முழு பர்தாவோடு முகத்தெல்லாம் மூடி வருது. இன்னொரு பெண்ணு சொல்லுது, என்னம்மா இது பூச்சாண்டி போல வர, இப்படியா இஸ்லாம் சொல்லுது? முகத்தை திறந்துக்கலாம், ரெண்டு கை முகம், ரெண்டு காலு பெண்களுக்கு தெரியும்னு சொல்லுது தெரியுமா இஸ்லாம்? அட கேடு கட்டவர்களா, இஸ்லாத்துல முகத்துல மூடணும்னு சொல்லி குர்ஆன் எவ்வளவு தெளிவா பேசுது, அதை அப்படியே மறைக்கிறாங்க. இஸ்லாத்துடைய போதனைகள் போல கொடுத்து என்ன முகத்தை மறைக்க கூடாதுங்கிறத கொண்டு வராங்க உள்ளர. அப்ப இதை பார்க்கிற பெண்கள் என்ன செய்வாங்க? ஆனா இஸ்லாத்தை மறைக்கக்கூடாது போல இருக்கு, முகத்தை மறைக்க தேவையில்லை போல இருக்குது சொல்ல நினைப்பாங்க. இஸ்லாத்துல குர்ஆன் தெளிவா பேசுது, யுதுனீன மின் ஜலாபீபிஹின், உங்களுடைய முக்காட்டை முகத்திலே தொங்க விடுங்கள் குர்ஆன் பேசுது. அதை அப்படியே அடைச்சிட்டாங்க, அப்படியே நீக்கிட்டு மாற்று கொள்கையை கொண்டு வந்து உள்ள புகுத்துறாங்க. அப்ப வீடியோக்கள் மூலியமாக தீனை கத்துக்கிறோம், மார்க்கத்தை கத்துக்கிறோம், போன்ல மொபைல்ல இது போன்ற வீடியோக்கள்ல கத்துக்கிறோன்னு சொன்னா அது கண்டிப்பா கொண்டு போய் வழிகட்ட தான் கொண்டு போய் விடும். அப்ப இது போன்ற மஜ்லிஸ்கள் ரொம்ப ரொம்ப அவசியமானது. வல்லல்லாஹு தஆலா நிரந்தரமாக இந்த மஜ்லிஸ் கியாமத்து நாள் வரை நடைபெறுவதற்கும் வல்ல ரஹ்மான் உதவி செய்வானாக. வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்ஷா அல்லாஹ் நாளையிலிருந்து கிளாஸ் வந்த உடனே ஆரம்பிச்சோம்.
அடுத்த வாரம்.
அடுத்த வாரத்தில் இருக்கும். அடுத்த வாரமும் வார வாரம் செவ்வாய்க்கிழமை மகரிப் டு இஷா வந்து உக்காந்துட்டு இன்ஷா அல்லாஹ் இது கிளாஸாக தான் நடக்கும். இது முதல் வாரம் என்ன நடக்க போகுது அப்படின்றது சொல்லணுன்றதுக்காக வேண்டி ஒரு பயான் மாதிரி இந்த மஜ்லிஸ் நடந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களில் வந்து உக்காந்த உடனே கிளாஸ் மாதிரி ஆரம்பிச்சிடும். முதவே நான் சொன்ன மாதிரி மூன்று விஷயங்கள் தொடர்ந்து வர முயற்சி செய்யுங்க. ஒதுவோட வாங்க. மூணாவது கையில் ஒரு குரான், ஒரு நோட்டு, ஒரு பென் எடுத்துட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இல்மை கற்றுக்கொள்வதற்குண்டான ஒரு மஜ்லிஸாக இந்த மஜ்லிஸை
நிறைய பேர்
சில பெண்கள் இப்பொழுதுதான் வந்துகிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. எனவே இது எப்ப இந்த மாதிரி நடக்கும்னு சொன்னா பயான் நிகழ்ச்சிகள்ல நடக்கும். லாஸ்ட்ல போவோம், ஒரு துவா இருக்கும், ஆமீன்னு சொல்லிட்டு வரலாம். அல்லது கடைசியில யாராச்சும் சிறப்புரை பேசுவாங்க. இது பயான்கள்ல நடக்கும். இது பயான் நிகழ்ச்சி அல்ல, ஒரு கிளாஸ். நாம தீனுடைய கல்வியை கற்கக்கூடிய ஒரு அறை, பாட அறை. எனவே கரெக்டாக டைமுக்கு வந்துருங்க இன்ஷா அல்லாஹ். மஹ்ரிப் தொழுத உடனே ஆரம்பிச்சிடணும். என்னப்பா கிளாஸ்ன்னு சொல்றீங்களே, அப்ப எங்களுக்கெல்லாம் தேவையில்லைன்னு வயசானவங்க நினைச்சிட வேணாம். தீனுடைய கல்வி, தீனுடைய ஞானம் என்பது மௌத்து வரை தேவை. சஹாபாக்கள் மௌத்து வரைக்கும் கற்றுக்கிட்டே தான் இருந்தாங்க. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய கிளாஸுகளில் சொன்ன மாதிரி கரெக்டாக டைமுக்கு வந்துருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
துவா சொல்லுங்க.
வாங்க உட்காரு, உட்காரு, உட்காருத்தா. உட்காரு, உட்காரு.
உட்காரு, உள்ள உட்காரு.
5 நிமிஷம் உட்காரு, போ.
துவா ஓதிட்டு போகலாம்.
வாங்க, வாங்க, முடிச்சிட்டு.
துவா கிடையாது. துவா கிடையாது.
துவா ஓதி முடிக்கிட்டோம். நல்ல விஷயம் தானே.
ஆமாம்.